Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.
அன்னதான கந்தன் என்று சிறப்பாக அழைக்கப்படுகின்ற செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தினுடைய திருவிழா ஆரம்பமாகிவிட்டது. இதனால் பல்வேறு இடங்களில் இருந்தும் பக்தர்கள் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய பூசை வழிபாடுகள் உள்ளே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பொதுவாகவே ஆலய திருவிழாக்கள் ஆரம்பித்து விட்டாலே பக்தர்கள் அலை மோதுவார்கள் தான், கடைகள் எல்லாம் போட்டிருப்பார்கள். நீங்கள் கூட நீங்கள் தாய்நாட்டில் வசித்திருந்த காலங்களில் ஒரு ஆலய திருவிழாவுக்கு சென்றால் சாமியை சுற்றி வலம் வருகிறீர்களோ இல்லையோ தெரியவில்லை, மணிக்கடைகளை தான் அதிகளவாக சுற்றி கொண்டிருப்பீர்கள். மணிக்கடைகளையும் ஐஸ்கிரீம் கடைகளையும் கச்சான் கடைகளையும் தான் அதிகளவாக சுற்றி வலம் வந்திருப்பீர்கள். இப்போது நாங்கள் இன்றைய வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சியிலே இந்த திருவிழாவையொட்டி இந்த ஆலய சூழலிலே இடம்பெறுகின்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களைத்தான் இன்றைய வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சியிலே பகிர்ந்து கொள்ள போன்றோம். வாருங்கள் நம்மை தொடர்ந்து.
எனக்கு அருகிலே பாருங்கள், பொட்டு சந்தனம் எல்லாம் வைத்து பக்தி பரவசத்துடன் ஒரு முருகனுடைய பக்தர் நின்று கொண்டிருக்கின்றார். இவரிடம் தற்பொழுது நாங்கள் கதைத்து பார்க்கலாம். வணக்கம், நீங்க எங்க இருந்து வாரீங்க?
வணக்கம். நான் அராலி வடக்கிலிருந்து வந்து இருக்கிறேன்.
அராலில இருந்து வாரீங்க. எத்தனை மணிக்கு வந்துட்டீங்க கோயிலுக்கு?
நான் ஒரு 8:30 அப்படி வந்திருப்பேன்.
8:30க்கு வந்துட்டீங்க. சரி, எப்படி நடந்தோன்னு இருக்கு திருவிழா, இதை பற்றி சொல்லுங்க.
திருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆலயத்தில் மிகவும் அடியார்கள் கூட்டம் நெரிசலாக காணப்படுகின்றன.
சரி, வளமையா எப்படி இருக்கு இன்றைக்கு? சனம் குறைவா இல்ல கூடி இருக்கா? அப்படியா பற்றி சொல்லுங்க.
இந்த சனிக்கிழமை என்றபடியால் கூடுதலாக சனம், மற்ற தினங்களும் கூடுதலாக சனங்கள்.
சரி சரி சரி, முருகனுடைய அருளை எந்த அளவு தூரம் நீங்க பெற்றிருக்கிறீங்க இன்றைக்கு?
முருகனுடைய அருளை எல்லா இடம் சுற்றி கும்பிட்டு அதோட தரிசனத்தை பெற்றிருக்கிறேன்.
சரி
இறுதி தான் தெரியும்.
சரி, நன்றியா. அப்படியா கும்பிடுங்க. இந்த செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்தை சூழ நிறைய நிழல் தர மரங்கள் இருக்கின்றன. வேறு வேறு இடங்களிலிருந்து பக்தர்கள் வருவார்கள். இவர்கள் ஆலயத்துக்கு உள்ளே இடம்பெறுகின்ற பூசைகளை பார்த்துவிட்டு இந்த மர நிழலிலிருந்து தான் கதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தாய்நாட்டில் வசித்திருந்த காலங்களில் இவ்வாறான ஆலய திருவிழாவுக்கு சென்றிருப்பீர்கள். சில வேளைகளில் அங்கே இங்கே சுற்றி அலுத்து போய்விட்டால் இவ்வாறான மர நிழலிலிருந்து தான் கதையை பேசியிருப்பீர்கள். இப்போது இவர்களை பார்த்தவுடன் நீங்கள் அன்றைய நாட்களில் கதை பேசியது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஆலயத்துக்குள்ளே இடம்பெற்ற பூசை வழிபாடுகளை பார்த்துவிட்டு இந்த மர நிழலிலே இருந்து கதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறுமியிடம் இப்போது நாங்கள் கதைத்து பார்க்கலாம். வணக்கம், எங்கேருந்து வாரீங்க நீங்க?
ஆதிகோவிலேருந்து வரோம்.
ஆதிகோயிலடி வல்வெட்டித்துறை. சரி, வடமராட்சியிலேருந்து வந்திருக்கிறீங்க. ஒவ்வொரு வருஷம் வாரீங்களா?
இல்லை, இன்றைக்கு மட்டும்தான்.
சரி, எத்தனை மணிக்கு வந்த நீங்க?
9 மணி போல் வந்து.
சரி, எப்படி இருக்கு உங்களுக்கு இப்ப இந்த நேரத்துல இருந்து என்னோட காய்ச்சல் இருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த திருவிழாவை பார்த்துருக்கிறீங்க, எப்படி இருக்கு?
சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. சரி, அதே சந்தோஷத்தோட வாடி ஐஸ்கிரீம் வாங்கி குடிச்சிட்டு விட்டவங்க என்ன. நன்றி.
அம்மா என்ன செய்றீங்க?
கச்சான் பொறுத்தான்.
கச்சான் இருக்கிறீங்க. ஆலய திருவிழா தொடங்கினாலே கச்சான் கடைக்கு தான் அதிக அளவு கிராக்கி. அப்ப நீங்க கச்சான் வருத்தோன்னு இருக்கிறீங்க. சரி, இன்றைக்கு உங்களோட வியாபாரம் என்ன மாதிரி போச்சு?
இன்றைக்கு நல்ல வியாபாரம்.
நல்ல வியாபாரம். சன்னதி கோயில் கொடியேறம் தொடங்கிட்டு தானே. சரி, எவ்வளவு கொடுக்குற நீங்க?
1,00,000 ரூபா வாடகை.
1,00,000 ரூபா வாடகை. கச்சான் எவ்வளவு கொடுக்குற நீங்க?
கச்சான் ஒரு சுண்டு 50 ரூபா.
ஒரு சுண்டு 50 ரூபா. சரி சரி, எனக்கும் போட்டு வைங்க. ஆலய திருவிழாக்கள் தொடங்கினாலே வந்து எல்லாத்தையும் எல்லா பூசை வழிபாடுகளை பார்த்து விட்டு அங்கே இங்கே சுற்றி திரிந்து விட்டு வீடு செல்லும் பொழுது கச்சான் வாங்காமல் செல்லவே மாட்டார்கள். மச்சானை மறந்தாலும் கச்சானை மறக்கக்கூடாதுன்னு சொல்வார்கள். பக்தர்கள் ஒரு தரம் கச்சான்களை எட்டி பார்க்காமல் வீடு செல்லவே மாட்டார்கள். நாங்கள் கூட இப்போது கச்சானை வாங்கி கொண்டு தான் செல்ல போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஐஸ்கிரீம் கடை எப்போ கொண்டு வந்து போட்ட நீங்க? சைலோ சோடா சைலோ ஐஸ்கிரீம் எப்போ கொண்டு வந்து போட்டீங்க?
நாங்கள் சைலோ ஐஸ்கிரீம் இந்த ஆலய திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முதல் கொண்டு வந்து போட்டோம். நாங்கள் ஆரம்பிக்கிற முதல் நாள் முதல் இங்கே கொண்டு வந்து நாங்கள் டெம்பரரியாக அந்த கடையை போட்டுக்கிறோம்.
ஆரம்பிக்க முதலே போட்டுட்டீங்க. சரி சரி, எப்படி வியாபாரம் எல்லாம் போகுது?
இப்போ ஒரு நார்மலாக தான் போய் கொண்டிருக்கு.
சரி சரி, இன்னும் இப்பதான் தொடங்கி இருக்கு திருவிழா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக நிறைய ஜனம் வரும் என்ன. சரி, உங்களோட ஐஸ்கிரீம் டேஸ்டோ இல்லை டேஸ்ட் இல்லையோ?
யாழ்ப்பாணத்தில் இப்போ இயற்கையான முறையில் தயாரிக்கிறேன்னு சொன்னது எங்களை சைலோ ஐஸ்கிரீம்.
சரி சரி, அப்ப எனக்கு மட்டும் போடுங்க, நான் குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்றேன். சரியா?
சரி, அதுக்கு நீங்கள் அதுக்குரிய பேமெண்ட்டை பண்ணினீங்கன்னா நாங்கள் அதுக்குரிய ஐஸ்கிரீம்.
நிச்சயம் நிச்சயம் பண்ணுவேன் நாங்கள். நீங்க எங்களுக்கு போடுங்க, ரெண்டு போடுங்க. சரியா?
சரி.
நன்றி. தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தினுடைய திருவிழா ஆரம்பமாகிவிட்டது. இதன் காரணமாக வந்து இந்த ஆலயங்களில் இருக்கின்ற மடங்களிலே சமையல் வேலைப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் ஆலயத்தை நோக்கி திருவிழா தொடங்கிவிட்டதன் காரணமாக ஆலயத்தை நோக்கி பல்வேறு பக்த அடியார்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்து வருவார்கள். இவர்களுடைய பசியை போக்குவதற்காக எல்லா மடங்களிலும் சமையல் வேலைப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் தற்போது ஒரு மடத்திலே தான் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். இங்கே பாருங்கள், சமையல் வேலைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. செல்வச்சந்நிதி முருகன் அன்னதான கந்தன் தானே, ஆகவே அன்னதானத்திற்கு இங்கே எவ்வாறு குறை ஏற்படும்?
இந்த அன்னதான மடத்திலே சமையல் வேலைகள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அம்மா பாருங்கள் தேங்காய் திருவி கொண்டிருக்கின்றார். இவரிடம் தற்பொழுது நாங்கள் உரையாடி பார்க்கலாம். வணக்கம். நீங்க சொல்லுங்க, எத்தனை மணிக்கு வந்து நீங்க இந்த சமையல் எல்லாம் செய்யணும் தானே? இப்ப எத்தனை மணிக்கு வந்த நீங்க?
7 மணிக்கு வந்துட்டோம்.
காலை 7 மணிக்கு வந்துட்டீங்க. சரி, எத்தனை மணிக்கு எல்லாம் செஞ்சு முடியும்?
12 1 மணிக்கு முடியும்.
அப்ப எத்தனை பேர் உங்களோட மடத்துக்கு வருவீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 400-500 பேர் வருவினம்.
சரி, உங்களுக்கு வருடந்தோறும் இப்படி செய்யறதால என்ன நன்மை, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்ல சந்தோஷமாக இருக்கிறது.
சரி, நன்றி. இன்றைய வணக்கம் தாய்நாடு நிகழ்ச்சியின் இந்த பகுதிக்காக செல்வச்சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் மதுஷனுடன் என்று உங்கள் அன்பின் சர்மி.
Vanakkam Thainadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.